இந்த ஆமையை பாருங்கள், கண்ணெல்லாம் பிதுங்கி இருபது கிட்ட நாலு நாற்றை வந்து ஆனால் கிட்ட வந்து நிற்க முடியல ரொம்ப வந்து. அது மட்டும் இல்லாமல் ஐநூறு வருஷம் வாழக்கூடிய ஒரு சில ஆமை வந்து இப்போ நாங்கள் வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறோன்னா, ஆமைகள்லாம் வந்து கரை ஓரத்தில் வந்து குஞ்சு பறிக்க வருது இல்லை, குஞ்சு பறிக்க வர்றப்போ ஒரு சில நிறைய ஆமைகள் வந்து இறந்து போயிடும். அதனால நம்ம நம்ம கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஆமைகள் குஞ்சு பறிக்கிறப்ப அந்த அந்த இடத்துல இப்போ அந்த முட்டையை எடுத்து அது ஒரு மாதிரி ஷெட்டு மாதிரி போட்டு அந்த ஆமைக்கு வந்து குஞ்சு பறித்து அதை வந்து கடலில் வந்து சேஃப்டியாக வந்து விட்றாங்க. அதுக்காக தான் வந்துட்டு ஆமைகள் வந்து முட்டை வர்றப்ப என்ன செய்யுனாக்கா, அந்த முட்டைகள் வந்து ஒழுங்கான முறையில் இல்லாமல் செத்து போய்டும், அந்த குஞ்சுகள்லாம் செத்து போயிடும், ஆமைகளும் செத்து போயிடும். அந்த மாதிரி கடலோர பகுதியில் நான் பார்த்துட்டு வந்தேன் எப்படி ஒரு முப்பது நாற்பது ஆமைகள் வந்து கடலோர பகுதியில் நிறைய ஆமை செத்து செத்து கிடக்கு. இதனால தான் நம்ம கவர்மெண்ட் வந்துட்டு இந்த இது போடுற வந்து முட்டையை வந்து சேவ் பண்ணி அழகாக குஞ்சு பொறிச்சு கடல்ல இருந்து விட்றாங்க. எவ்வளோ ஆமை செத்து கிடக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ முதலாக பார்க்கக்கூடியது இன்னும் இந்த க இப்படியே காமி, இப்படியே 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 நம்ம ஃபுல்லாக அப்படியே பார்த்துட்டே போயிருந்தா இன்னும் ஏகப்பட்ட ஆமைகள் செத்து செத்து கிடக்கு. இது எந்த இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காரைக்கு கல்லார்னு ஒரு ஊர் ஒன்று இருக்கும். நாகப்பட்டினத்தில் கல்லார்னு ஊர் ஒன்று இருக்கும். அந்த கல்லார் கடற்கரையிலேருந்து வேளாங்கண்ணிக்கு போகிற நடந்து போகிற பாதையிலே பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ ஆமைகள் வந்து செத்து செத்து கிடக்கு. இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு ஆமை காமிக்கிறேன். இது நல்ல ஒரு பெரிய தடியான சைஸான ஒரு ஆமை தான் இது. இது செத்து வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரத்தம் எல்லாம் இப்போ தான் புளிஞ்சு புளிஞ்சு வெளியே வந்துட்டு இருக்கு. காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த ஆமையை பாருங்கள், கண்ணெல்லாம் பிதுங்கி போய் பயங்கரமாக இருக்குது. இதனால தான் வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து ஆமைகளுக்கு குஞ்சு பறிப்பு அந்த முகாம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாங்க. முகாம் ஏற்படுத்தி கொடுக்கல, குஞ்சு பறிச்சு வைக்க அந்த முட்டை எடுத்துகிட்டு போய் குஞ்சு பறிக்க வைக்கிறாங்க அழகா. வாங்க நெக்ஸ்ட் உள்ள ஆமையை உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். உள்ள ஆமையை காமிக்கிறாங்க. வருஷத்தில் ஏகப்பட்ட ஆமை வந்து கிடக்கும் கீழே. ஏன்னா கம்பம் மாதிரி ஏதோ நெட்டி வச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தேல ஒரு ஆமை ஒன்று கிடக்கு. எல்லா ஆமையும் இப்படி செத்து செத்து போகிறதுனால தான் வந்து ஆமைகளுக்கு வந்து தனியாக குஞ்சு பறிக்கிறதுக்கு அதை வந்து ஏற்படுத்தி வச்சுக்கிறாங்க. பாருங்க, இந்த ஆமையை பாருங்க. ஆமையை காமிடா, ஆமையை காமி, என்னையே காமிச்சிட்டு இருந்தேன் பாருங்க. இந்த ஆமையோட பாதி பகுதியை காணா. இது ஒதுங்கி இருபது கிட்ட நாலு நாற்றை வந்து ஆனால் கிட்ட வந்து நிற்க முடியல, ரொம்ப பயங்கரமாக நாற்று அடிக்குது. எவ்வளோ ஆமை கிடக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஆமைகளுக்கு மட்டும் ஏன் இந்த உயிரினங்களுக்கு மட்டும் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அது குஞ்சு பறிக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஏன் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்கனாக்கா, ஏன்னா ஆமை இனம் வந்து அழிஞ்சிடக்கூடாது இல்லை, அதுக்காகனாவே இப்படி பண்ணுறாங்க. ஏன்னா ஆமைங்கிறது ஒரு நல்ல ஒரு இது, கடவுளுக்கு கட்டுப்பட்ட ஒரு இது. ஆமை வந்து அது மட்டும் இல்லாமல் ஐநூறு வருஷம் வாழக்கூடிய ஒரு ஜீவன், அதனால் அப்படி கூட சொல்லலாம். இந்த வலையில பார்த்தீங்கன்னா வலையில செட்டாக வந்து மாட்டிக்கிட்டு வலையோட செட்டாக ஒதுங்கி இருக்கு இந்த ஆமை. அந்த ஆமைகள்லாம் வந்து முட்டை போடுறதுக்காக வந்து ஒதுங்கி இருக்கும். ஆனால் இந்த ஆமை வந்து அடிபட்டு ஒதுங்கியிருக்கு. நாங்களே போட்டில் ஆமைகள்லாம் மாட்டினா அது சேஃப்டியாக அழகாக வந்து எடுத்து அழகாக விட்டுரும். ஆமை வந்து பத்திரமா போட்டு தான் இருக்கும். ஒரு சில ஆமை மட்டும் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இறந்து போயிடும். கடலோர பகுதியில் எல்லா ஊர்லேயும் அப்படியே பார்த்துட்டே நீங்கள் போனீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி ஆமைகள் செத்து தான் கிடக்கும். அங்கே வந்து ஒரு ஆமை ஒன்று கிடக்கு, அதை காமிக்கிறேன் வாங்க. அது எவ்வளோ நாளுக்கு முன்னாடி ஒதுக்கப்பட்ட ஆமை அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் வாங்க. இங்கே வந்து ஆமை ஒன்று கிடக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆமை கிடக்கு. எல்லாமே உங்கள் வீடியோவில் காட்ட முடியாது, வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்க, ஒரு சில ஆமை வந்து குட்டி போட்டுட்டு சேஃபாக வந்துட்டு கடலுக்கு போயிடும். ஒரு சில ஆமை குட்டி போட்டுட்டு சரி முட்டை போட்டுட்டு போக முடியாத ஒரு சில ஆமைகள் தான் வந்து இந்த கடற்கரை ஓரத்துலேயே வந்து இறந்து போயிடும். அப்படி உள்ள ஆமையை தான் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து காமிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா கடலில் நடக்கிற எல்லா சம்பவத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கணும்ல. பாருங்க, எல்லாமே பாருங்க. இதோட முட் இதோட முட்டைலாம் வந்து எங்கன்னு இது போட்டு வச்சிருக்குன்னு எனக்கு தெரியல. நம்ம ஒரு இடத்துல குழி மாதிரி கிள்ளி வச்சுட்டு அந்த இடத்துல போட்டுருப்போம்னு நினைக்கிறேன். ஆமை குஞ்சு ஆமை முட்டைலாம் சொல்லுவாங்க. இது ஒரு மாதிரி முட்டை இருக்குது, இதை கிள்ளி பார்த்தா கூட முட்டை இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இதை பார்த்தீங்கன்னா இதுவும் இது ஆமை கிள்ளின மாதிரி தெரியல, யாரோ மம்முட்டி போட்டு கிள்ளின மாதிரி இருக்குது. இந்த மாரி அந்த ஆமைக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏதாவது குழியில் கிள்ளி வச்சுட்டு அந்த ஆமை என்ன செய்யும், குழியில் இருக்கோல வந்துட்டு குழி உள்ள வந்து முட்டை போட்டு வச்சுட்டு போயிடும். அப்போ ஒரு இருபது நாள் இருபத்தொரு நாள் அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும்ல, கோழி குஞ்சு பொரிக்குதுல்ல அதை மாதிரி அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். அந்த டைம் முடிஞ்சோடனே கோழி எப்படி வெளியே வருது அந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரென்த்தான ஆமைகள்னாக்கா அந்த முட்டையிலேருந்து உடச்சிட்டு வெளியே வந்து கடலுக்கு போயிடும். ஒரு சில ஆமைகள் வந்து முட்டைக்குள்ளேயே செத்து போயிடும், அப்படியே வெளியே வர முடியாமல் அந்த மண்ணுலேருந்து வெளியே வர முடியாமல் முட்டைக்குள்ளேயே வந்து செத்து போயிடும். ஒரு சில ஆமைல வந்து ஒரு சில ஆமை தான் வந்துட்டு ஒரு நூறு குட்டி நூறு முட்டை போடுதுனாக்கா, நூறு முட்டைலாம் போடாது, ஓரளவு சுமாராக சொல்கிறேன். ஒரு பத்து முட்டை போடுதுனாக்கா அதில் பத்தில் ஒரு அஞ்சு ஆமை போகும் அப்படின்னா கடலுக்கு போகும், மீதியெல்லாம் இறந்து தான் போகும். அந்த மாதிரி தான் சொல்ல முடியும் ஆமையோட இனமே. அதனால தான் ஆமை இனத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக கவர்மெண்ட்லேருந்து இந்த முகாமை ஏற்படுத்திக்கிறாங்க. சரி வாங்க, நான் வந்து அடுத்த ஆமையை காமிக்கிறேன். ஆன் பண்ணுறா? ஆ அந்த ஆமையை காட்டு. இதோட அந்த ஆமையை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இந்த ஆமையோட நாத்தம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம உடனே இந்த ஆமையை பற்றி சொல்லிட்டு இடத்த காலி பண்ணிடலாம். இது வந்து இருபதாவது ஆமை. எல்லாமே காமிக்க முடியல, ஒரு சில ஆமையை தான் வீட்டில் காமிக்கிறேன், காமிக்கல. இந்த இடத்த காலி பண்ண உடனே சொன்னால் நிறைய ஆமை, ஒரு நூற்றுக்கணக்கான ஆமை இங்கே ஃபுல்லாக நிறையா கடந்துட்டு தான் இருக்குது. எல்லாமே காமிச்சானாக்கா உங்க போர் அடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr kutty meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Okay, bye, tata.